ஹலோ வணக்கம். நான் ஊரில் போய் வாங்கிட்டு வந்த ஒரு சின்ன நர்சரி காட்டினேன் இல்லைங்களா, அந்த நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த பிளான்ட்டு இது பாருங்கள். இது வந்து பவழமல்லி பிளான்ட்டு 40 ருபீஸ் கொடுத்தாங்க. இது வந்து இருக்கிறீங்களா, இது வந்து ஒரு ஃப்ரூட் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஊட்டி ஆப்பிள்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே போன முறை போயிருக்கேன். அப்போது ஒரு 2 பிளான்ட் வாங்கியிருந்துருக்கிறேன். இப்போது ஒரு பிளான்ட் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து அந்த மிளகா மாரி வருங்களா, செம்பருத்தி அது. இது வந்து இந்த தேன் பழம் அப்படி சொல்லுவாங்க. இதில் குட்டி குட்டியாக அந்த இது மாதிரி இருக்கும், சின்ன சின்ன இலந்த மாதிரி. ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிளான்ட்டு. இந்த விதைகள் மூலியமாகவும் நிறைய பக்கத்து பக்கத்தில் வருங்க. விதை மூலியமாகவும் இந்த வேர் மூலியமாகவும் நிறைய பக்கத்து கன்றுகள்லாம் வரும். எங்கே பார்த்தாலும் இருக்கும், ரோடுங்கள்லாம் கூட இருக்கும். இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா தேன் பழம் மரம். அந்த அம்மா அன்றைக்கி சொல்லிச்சு சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. 2 பிளான்ட் வாங்கியிருந்துருக்கிறேன், 30 ருபீஸ்னு வாங்கியிருந்துருக்கேன். இது ஒரு வாழை சொன்னாங்க, இந்த ஷோ பிளான்ட்டு வாழைங்க. இது பெருசாக வரும் அழகாக. இது 50 ரூபான்னு சொன்னாங்க, ஒரு 40 ரூபா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சப்போட்டாங்க. இது சப்போட்டாவில் வந்து ஒட்டு கட்டுவாங்க இந்த இதுவை, இலுப்பையை. ஆனால் பார்த்தீங்கன்னா இலுப்பை தான் வந்திருக்கு, சப்போட்டே வரல. இது ஃபஸ்ட்டில் என்ன பண்ணியிருக்கணும், இந்த இலுப்பு வர விடாமல் கிள்ளி போட்டுருக்கணும். அவங்க வந்து கிள்ளி போடாமல் விட்டுருக்காங்க. அதனால் இப்போது இலுப்பை தான் வருது, சப்போட்டா வந்து வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. இது பாருங்க, இது வந்து இதுதான் இலுப்பை, இதுதான் சப்போட்டா. சப்போட்டாவில் வந்து எந்த இதுவுமே இல்லை. அதனால் இலுப்பை தான். சரி, இலுப்பை வச்சா நல்லாயிருக்கும், இலுப்பை பூ அந்த இது அதில் வர காய்கள்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு செடி வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது அந்த அம்மா வந்து 150 ரூபாய் சொல்லிச்சு, 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து ஏற்கனவே அவங்க அந்த நர்சரி தாங்க வாங்கிட்டு வந்தேன் அந்த அம்மா கிட்ட. இது வந்து போகன் வில்லா, அது மாதிரி லைட்டு பிங்க் கலரு, 50 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு சின்ன பிளான்ட்டு இங்கே சென்னையில் வந்து 150 ரூபா 200 ரூபா விற்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிளான்ட்டை நான் 50 ரூபாய்க்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் இல்லாத கலர் தான், பார்க்கலாம். இதுவும் அங்கே தான் வாங்கினேங்க. இது வந்து இந்த காக்கடா மல்லி மாதிரி இருக்குது, ஆனால் வந்து காக்கடா மல்லி கிடையாது கண்டிப்பாக. அது குத்து குத்தாக வருன்றாங்க, அதனால் வாங்கியிருக்கேன், பார்க்கலாம். இது இந்த காக்கடா மல்லி மாதிரி சொல்கிறாங்கல்ல, இது வந்து ஏற்கனவே வாங்கின 2 பிளான்ட்டு. இது இப்போ வாங்கினது.
40 ருபீஸு என்ன சொன்னாங்க. இதுவும் ஏற்கனவே அவங்கக்கிட்ட வாங்கினேன், ஒரு போன மந்த்து வாங்கினது. இது வந்து செண்பகம்ங்க. இதுவும் விலை கம்மி தான், 80 ரூபாவை நான் சொன்னாங்க செண்பகம். இங்கெல்லாம் 150, 200 ரூபாய்க்கு 250 ரூபா கூட விற்கிறாங்க செண்பகம். பாட்டில் வச்சாச்சு. அந்த ஊட்டி ஆப்பிள்னு சொன்னாருங்களா, அந்த பிளான்ட் ஏற்கனவே வாங்கின்னு வந்தாங்கட்டுங்க. லாஸ்ட் மந்த்து போகும்போது வாங்கின்னு வந்தது. இது எல்லாம் இலையெல்லாம் கொட்டி மறுபடியும் துளுத்து வருது. இப்போ வாங்கினேங்க செம்பருத்தி. 50 ரூபாய் சொன்னாங்க, 40 ரூபாய் கொடுத்தாங்க செம்பருத்தி. அன்றைக்கி பூ இருந்தது, இன்றைக்கி பூ காணும், மொட்டுகள் தான் இருக்குது. அதை பாருங்க செம்பருத்தி. அப்புறம் அந்த இது ஒரு போகன் வில்லா, இது 50 ரூபா. என்ன கலர்ஸ் வந்து என்ன கலர்னு தெரியல. சரி, எதுக்கும் ஒரு எட்டு வந்தேன் 1 ரூபா. இங்கே பாருங்கள், இது ஒரு போகன் வில்லா மாதிரி தான் இருக்குது. இது வந்து பவழமல்லி. இது போகன் வில்லா, இது பவழமல்லி. பவழமல்லி வந்து 40 ரூபாவோ என்ன சொன்னாங்க, 30 ரூபாவோ தெரியல. இது வந்து போகன் வில்லா 50 ரூபா தாங்க. கலர் பாருங்கள், டார்க்கும் இல்லை லைட்டும் இல்லாத ஒரு பிங்க் கலர்.